அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் ரைட்டர் இருக்காங்க இல்லையா, பிரியா தம்பி மேடம், அவங்க வந்து சூப்பரான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவங்கள கண்டிப்பாக பாராட்டி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் தான் இந்த வீடியோ. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பாண்டியன் ஸ்டோர் அவங்க தான் ரைட்டர் எழுதுகிறாங்க. அதாவது அய்யனார் துணை அவங்க தான் பண்ணுறாங்க, நம்மளோட பாக்கியலட்சுமி அவங்க தான் பண்ணுறாங்க, மகாநதி அவங்க தான் பண்ணுறாங்க. இந்த சீரியல் நமக்கு தெரிஞ்ச 4 சீரியல் அவங்க தான் வந்து எடுத்து ரைட்டர் எழுதிட்டு இருக்காங்க. கதாசிரியர் அவங்க தான். இப்போ கரண்ட்டில் வந்து நம்ம நியூஸ் இதெல்லாம் வந்து பார்க்குறோம். அதில் வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து நமக்கு பெண்களுக்கு எதிராக என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது. வீட்டில் அம்மா அப்பா வந்து பெண்களை வந்து கை விட்டுறாங்க அப்படின்னா வீட்டில் போய் சொன்ன பயந்துட்டு சொல்லாமல் இருக்கிறது. அதே மாதிரி நம்ம கல்யாணம் பண்ணிட்டு போன வீட்டில் வந்து ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அதை வந்து நம்ம வீட்டில் போய் சொன்னால் ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை நடந்து இப்போ கூட ஒரு 2-3 விஷயங்கள் நம்ம நடந்தது பார்த்தோம் இல்லையா. அது இருக்கிற டைமில் இப்போ பாண்டியன் ஸ்டோர்லேயே பாக்கியலட்சுமியும் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இனியா வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க அம்மா அவங்க அப்பா வந்து நீ அவனோட தான் வாழணும் அப்படின்னு சொல்லாமல் அது அழகாக வந்து பொண்ணுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. கொஞ்சம் ஆற போட்டு பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பொண்ணுக்கு ஆறுதலாக இருக்காங்க. அதே மாதிரி பாண்டியன் ஸ்டோரில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட பாண்டியன் வந்து எவ்வளோ கோவக்காரரு. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அரசியை வந்து அவ வந்து கல்யாணம் பண்ணது சும்மா கல்யாணம் அப்படின்னு சொன்னோன்னே உண்மை தெரிஞ்சோடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியை வந்து அவங்க அப்பா கூப்பிட்டு போகிறாரு. என் பொண்ணை நான் பார்த்துப்பேன், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறது அரசிக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ வந்து பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க அரசி. நிஜமாவே வந்து இந்த மாதிரி பிறந்த வீட்டில் வந்து நமக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சால் பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக ஆயிடுவாங்க, பயங்கர தெம்பு வந்துடும். இதெல்லாம் வந்து இருக்குது. ஒரு தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் போயிடும் இல்லையா. அவங்க அம்மா அப்பா இருக்கும்போது நம்ம எதுக்கு தேவையில்லாமல் இந்த வேலையெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு தைரியமான முடிவு, நல்ல முடிவு எடுத்து அம்மா அப்பா வீட்டில் வந்து இருப்பாங்க. அதுக்கு முக்கியமாக காரணமாக அம்மா அப்பாவாக தான் இருப்பாங்க. அதை அழகாக கொண்டு வந்து நம்மளோட ரைட்ரு பிரியா தம்பி மேடம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அதை எழுதியிருக்காங்க பாருங்களேன். இதுதாங்க எனக்கு அவங்கக்கிட்ட பிடிச்சது. அவ்வளோ அழகாக வந்து அதை வந்து எழுதியிருப்பாங்க. நிச்சயமாக வந்து அவங்கள பாராட்டி ஆகணும். இப்போ கரண்ட்டில் போயிருக்கிற விஷயத்தில் இப்போ 2-3 விஷயம்லாம் நம்ம நியூஸில் பார்க்குறோம் இல்லையா, அதை கொண்டு வந்து சீரியலில் வச்சு, ஏன்னா சீரியல் வந்து நம்ம டெய்லியும் எல்லாருமே பார்க்குறது, டெய்லி டெய்லி எல்லாருமே பார்க்குறது, பெரியவங்க இருந்து சின்னவங்க வர பார்ப்பாங்க. அவங்க மனசில் இந்த மாதிரி எண்ணங்களும் வருது இல்லையா, அம்மா அப்பா இருக்கிறாங்க, தைரியமாக இருங்க, எதை பற்றி கவலைப்படாதீங்க, எதை பற்றி யோசிக்காதீங்க, தைரியமாக அம்மா அப்பாட்ட ஓப்பனாக பேசுங்க, வந்து எந்த டென்ஷனுக்கும் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது சொல்கிற மாதிரி இருந்தது. இந்த பாண்டியன் ஸ்டோரும் சரி, பாக்கியலட்சுமி சரி, இந்த ரெண்டு சீரியலை பார்க்கும்போது எனக்கு டக்குன்னு அதான் தோணுச்சு. கண்டிப்பாக பிரியா தம்பி மேடம் அவங்க ஒரு பொண்ணுன்றதுனால மட்டும் கிடையாது, பொதுவாகவே வந்து அவங்க அழகாக வந்து அவங்களோட ரைட்டிங் இருக்கும் இல்லையா, அவங்களோட கதையை அந்த மாதிரி தான் சூப்பராக எழுதுவாங்க. இப்போ கரண்ட்டில் நடக்கிற விஷயத்தை வச்சு அழகாக ஒரு அரசிக்கும் சரி, இங்கே இனியாவுக்கும் சரி சூப்பரான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அவங்க வந்து அந்த இடத்துல வச்சு, இந்த பக்கம் வந்து பாண்டியன் ஆகவே ஆகாதுன்னு சொல்லிட்டு இருந்தார் மகளை அழகாக வந்து அரவணைச்சு கூட்டு போகிறது, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனியாவை அரவணைச்சு கூட்டு போகிறது, அவளை பார்க்கும்போது செம்ம எனக்கு வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, சூப்பரில் ரைட்டர் எப்படி யோசிச்சிருக்காங்க பாருங்களேன். நல்லா கரண்ட்டில் நடக்கிற விஷயத்த வந்து அழகாக வந்து கையில் எடுத்து சூப்பராக வந்து சீரியல் மூலிமா வந்து ஒரு நாடகம் மூலிமா வந்து நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. நிச்சயமாக பிரியா தம்பி மேடம் வந்து கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். அவங்களுக்கு நிறைய நிறைய அவார்டு கொடுத்தே ஆகணும். இந்த மாதிரி விஷயங்களை கரண்ட்டில் இருக்கும் போதே வந்து இந்த மாதிரி சொல்லி இப்படி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி தான் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு வழி இருக்குது, நீங்கள் தப்பான முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சொல்கிறாங்க இல்லையா, அது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா சூப்பரான விஷயங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த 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 டைலாக் எல்லாமே. அரசி அவங்க அப்பா கூப்பிட்டு போனதாக இருக்கட்டும்.